நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை நடக்குண்டா இல்லை எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்கோ.
ஆ
நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆக்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய ஆக்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னால் பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகு தான் என் முன்
இல்லை, உங்கள் இந்த பிறந்த ஊரில் நுணாவில்ல ஒரு அந்த நுணாவில் மத்திய பைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு பேரப்பு காணிட்ட கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா
அம்மா முதல்ல இப்போ நம் அர்ஜுனா சாவகச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்போ துறக்கிற.
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கீங்க.
இப்போ இல்லை இல்லை, எங்களுக்கு தேவை சாவகச்சேரி தென்மராட்சி அலுவலகம் துறக்கணும்.
அது போய் கேட்டால் அது ஓப்பன் பண்ணுறேன். இழந்த பிள்ளைகள் இருக்கினாம், கன பேர் வந்து கிட்டு அங்கே போயினாம்.
அது சம்பந்தமா எழுத்து மூலம் தாங்கோ.
எங்கள் யாழ்ப்பாண கச்சேரியில் இருக்க பூங்காவுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயினாம். அதை திறந்தா இந்த தென்மராட்சிக்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காவுக்கு கூட்டிக் கொண்டு போவினோம்.
பொது பிரச்சனையில
ஓ அர்ஜுனா, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. சாவகச்சேரி தென்மராட்சி அலுவலகம்
என்ன பேர் உங்களுக்கு? ரைட், வடிவா படிக்கணும் தானே?
சார், எங்கள் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு ஒரு போட்டோ எடுத்துட்டு
சார் ஒரு போட்டோ,
இன்னைக்கு அப்ப முடியுங்க.
தமிழர்கள் என்று சொல்றது முஸ்லீம் மக்களும் அதுக்கு அடங்குவார்கள். நான் அந்த அன்றிரவு 14ஆம் இரவு பின்னேரம் 2:30க்கு போனால் 2:30லேருந்து அடுத்த நாள் விடிய அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கு. நித்திர இல்லாமல் 21 மணி நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கு. அந்த நேரத்தில் வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் பார்க்க ஒரு பயம் உண்டு பொத்தி கொண்டு பற்றி கொண்டே இருக்குது. வீட்டோட தான் முதல் என்னுடைய போட்டி நின்றது. இந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் இறங்கிடுது. அப்போ நான் சாவச்சேரி வரட்டும் கௌசல்யா சொல்லி கொண்டு வந்தது, அண்ணா குறையுது குறையுதுன்னு சொன்னால் பொறு சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று சாவச்சேரி வாசித்த அப்புறம் தான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் 6000 சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து 5000 சொச்சம் மற்றாக்கள் கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். இந்த உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்ப்பேன். அந்த அன்னைக்கு
உங்களுக்கும் பயப்படாது.
அவருக்கு நல்லது சம்பந்தம் இல்லை சார். அன்றைக்கு
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
திரும்புங்க சார், திரும்புங்க.
ஆட்டோ இந்த கரைக்கு வாங்க சார்.
அங்கால திரும்புங்க, திரும்புங்க.
இப்படி வாங்க சார், இப்படி வாங்க. இந்த கரைக்கு வாங்க.
வேணும் வேண்டாம் சாருக்கு ஆட்டோ கொடுத்து விடுங்க.
ரைட், எங்க ஆட்டோக்கு மேல நின்னுங்க. சரியா?
வாழ்க்கையில கிடைக்காது.
ரைட், எடுங்கோ.
எடுங்க.
அது சாவச்சேரியில நான் 4 வருஷம் வாட்டர் சிட்டியில இருந்தேன்னா நாங்கள் சாவச்சேரி எப்படி ஒரு நகரமா மாற்றுவோம், அது பிறகு
அடுத்த மாகாண சபை எம்பி வாடுறேன்.
சார் அங்க நேர நேரம் இங்க சார், இங்க இதால இதால வாங்க, இதால வாங்க.
சரி, தாராங்க போட்டோ.
அம்மா கொஞ்சம் முடுங்க.
அந்த அண்ணா சந்திப்பாங்க. அந்த அண்ணன்
ஓ அப்படியா? தேங்காய் சந்தை
வாங்க சார்.
கீழே கீழே காட்டும், கீழே காட்டும், கீழே காட்டும்.
அது என்ன வாழ வச்ச தருணம்.
இவ்வளவு பேரும் சார் ஆண்ட உங்களுக்கு முன்னுக்கு நின்றாக்கெல்லாம் யோசிக்காங்க.
அந்த chavakachcheri ரிசல்ட் பாசி கேட்க வந்த சந்தோஷம், அது உயிரே போய் திரும்பி வந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
ஓ இதா இந்த கரையால சார்.
வருங்கால எம்பி வாழ்க,
Thank you, thank you.
Right,
வாழ்த்து சொல்லுங்க, வாழ்க.
இன்னைக்கு தலைப்பாயாளர்
அல்வாஞ்சங்கிதா அல்வாஞ்சரா இல்லையா?
இரவிரவா உங்களுக்காக அங்கேயே நின்ற ஹாஸ்பிட்டல்ல கூட.
வாங்கோப்பா, நீங்கள வாங்கோ.
வாங்க, நான் அங்கே போ.
மருமகள்.
நீங்க உங்களோட வேலையை பாருங்க சார். டாக்டர் வாங்க, நீங்க இங்க வாங்க சார். நீங்கள் அங்க நீங்க உங்களோட இதை பாருங்க டாக்டர். நீங்க சார், நாங்கள் முன்ன போவோம் வாங்க.
இங்க விடுங்க விடுங்க, கூட்டி கொண்டு போறோம் சார். சார் வாங்க, நாங்க
அங்கால போவோம், அங்க
நீங்க ஒன்றுக்கும் பயப்படாத. இவரை சேர்த்து எடுத்துடுங்க. அதில் நில்லுங்க, இஞ்சாண்டாங்க. ஹெல்மெட் வாங்கி சார். அது பரவாயில்ல, நீங்க நில்லுங்க கிட்ட. இல்ல இல்ல இல்ல,
எங்க இதை காண
இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுதான் நான் ஒரு பிரச்சனை வந்தது. எனக்கு சரியான மன வருத்தமா இப்ப வந்து எப்படி கலைக்க இயலாது. அவருக்கு தெரியாது. வேணும்னா நீங்க தெரியப்படுத்தலாம்.
சார், அவாக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆனாலவா அவாவோட வந்து நீங்கள் சார் நீங்கள் அங்க வாங்க, நாங்கள் வந்த இடத்துக்கு போவோம், முடிய இடத்துக்கு தளத்தை போவோம் வாங்க. டாக்டர் டாக்டர் உள்ள போ, உள்ள போ, வாங்க அங்க வாங்க, உள்ள வாங்க.
டாக்டர் வாங்க, டாக்டர்
அவர் அதை பற்றி மைண்ட்
டாக்டர் இந்த நேரம் வாங்க.
பழைய எம்பியின் பிரச்சனை
டாக்டர் வாங்க, டாக்டர்.
நான் சொன்னோட அவ போட்டான். அவ விரட்டி கட்டு கொண்டேன்.
தேங்காய் அண்ணன் வேற அவரே விட்டு இருக்கான். ஓ அவரை
உங்களோட காரில் எல்லாம் செய்து முடிஞ்சு.
டாக்டர் வாங்க, டாக்டர் வாங்க.
வாங்க வாங்க சார். அவர் தேங்காய் கடைக்கு இருக்கான்.
அப்படி அதால அப்படி போ.
இல்ல விலாசன சந்தைக்கு கேக் ஒன்று.
சந்தைக்கு வாங்க, சந்தைக்கு வாங்க. அங்க கணக்கா வேற இருக்கணும். அதே பக்கம் பாத்துட்டு போங்க. சந்தைக்கு வாங்க, சந்தைக்கு வாங்க.
எல்லாருக்கும் உரிய போட்டோ எடுக்கிறாங்க. தலை அமைச்சருக்கு வாங்க. ரைட் வாங்க அண்ணமா.